ஸ்ரீ கோமாத்ரே நமஹ. பஞ்சகவ்யம் கவ்யம் பசு சம்பந்தப்பட்ட ஐந்து விஷயங்கள். இந்த பஞ்சகவ்யம் என்பது நம்மளை பல பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அதை பற்றி ரெண்டு நிமிஷம் யோசனை பண்ணுவோம். பசு சம்பந்தப்பட்டமான ஒரு ஐந்து விஷயங்களோட கலவை தான் மிக்சர். இந்த பஞ்சகவ்யம் என வழங்கப்படுகின்ற ஒரு சிரேஷ்டமான ஒரு விஷயம் நண்பர்களே. அது என்னென்ன அஞ்சு? பால், தயிர், நெய், கோமயம் அதாவது சாணம், அதுக்கப்புறம் கோமூத்திரம். இது ஐந்தும் கலந்த ஒரு கலவை தான் பஞ்சகவ்யம் என வழங்கப்படுகின்றது. இது நம்ம சனாதன தர்மத்தில் வைதிக அனுஷ்டானத்தில் காலங்காலமாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நண்பர்களே. இந்த பஞ்சகவ்யம் தயாரிப்பது என்பது அதில் வந்து ரெண்டு விதமான அபிப்பிராயம் இருக்குது. ஒன்று வந்து வைதிக முறைப்படி தயார் பண்ணுவது, இன்னொன்று அதை வந்து ஔஷதமாக தயார் பண்ணுவது என்பது ஒரு பக்கம். ஆயுர்வேதத்திலும் எடுக்கப்பட்டுள்ள ஒரு விஷயம்தான் இந்த பஞ்சகவ்யம் என்பது. நம்ம இப்போ பார்க்க போகிறது வைதிக விஷயமான பஞ்சகவ்யம். வைதிகத்தில் வந்து இந்த பஞ்சகவ்யத்தை எப்படி எடுக்கப்பட்டுள்ளது என்றால், வைதிகத்தில் இதுக்கு தனி பிரயோகம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த பஞ்சகவ்யம் ஐந்து விஷயங்கள் இருக்கு இல்லையா? பால், தயிர், நெய், கோமயம், சாணம். இவைகளை கலப்பதற்கும் மந்திரம் உண்டு, ஆமாம், உட்கொள்ளுவதற்கும் மந்திரம் உண்டு. பாருங்க, வைதிகத்தில் எவ்வளோ சிரேஷ்டமான இடம் இந்த பஞ்சகவ்யத்துக்குன்னு சொல்லிட்டு. உட்கொள்ளுவது பல நேரங்களில் இது எடுக்கப்பட்டுள்ள எடுக்கப்பட்டிருந்தாலும் வைதிகத்தில் உட்கொள்ளுவது தவிர இன்னும் சில வைதிக அனுஷ்டானங்களை பஞ்சகவ்யம் எடுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. ஆனால் இந்த பஞ்சகவ்யத்தை வந்து கலப்பது என்பது அதுக்கு ஒரு பிரயோகம் உண்டு, மந்திரமும் உண்டு. இன்னொரு விஷயமும் இதில் கவனிக்கணும். எல்லாம் ஒரு ஈக்குவல் ப்ரொபோர்ஷனேட்டில் இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தயிர், அரை டம்ளர் நெய், அரை டம்ளர் கோசானம், அரை டம்ளர் கோமூத்திரம் கலந்து பண்ணுவது அல்ல. எது எது எவ்வளோ எடுத்துக்கணும், எது எது கொஞ்சமாக எடுத்துக்கணும், எது எது ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கணும்னு விதிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு ஒரு விதி உண்டு. அந்த அளவில் தான் பஞ்சகவ்யம் எடுத்துக்கணும். பஞ்சகவ்யத்தை தயார் பண்ணணும் மந்திர ரூபமாக வைதிகத்தில். இன்னொன்று, வைதீகத்தில் வந்து பஞ்சகவ்யம் எடுக்கப்பட்டுள்ள இருந்தாலும் கூட காரண காரியமின்றி பஞ்சகவ்யத்தை யாரும் உட்கொள்ளக்கூடாது. பஞ்சகவ்யம் ரொம்ப விசேஷமானது, ஆரோக்கியத்தை தருவது. பஞ்சகவ்யம் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் அது. அது மாத்திரமல்ல, பரலோகத்துக்கு நாம் வந்து செல்லக்கூடிய அந்த தன்மையை நமக்கு அளிக்க வல்லதும் அளிக்கக்கூடுவதும் அளிக்கக்கூடிய சக்தி உள்ளது தான் இந்த பஞ்சகவ்யம். இவ்வளோ ஒரு சிரேஷ்டமான பஞ்சகவ்யம் வைதிகத்தில் எடுத்துக்கிட்டா பார்த்துருக்கோங்களேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி காரண காரியமின்றி பஞ்சகவ்யத்தை நம்ம இஷ்டத்துக்கு எப்போ வேணால் உட்கொள்ளக்கூடாது. மொத்தத்தில் இந்த பஞ்சகவ்யம் என்பது வைதிக முறைப்படி பார்த்தோம் என்றால் ரொம்ப விசேஷமானது, மகோன்னதமானது. எங்கெல்லாம் பஞ்சகவ்யம் வந்து வைதிக முறையில் எடுக்கப்பட்டுள்ளதோ அதை நாம் எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணுவோம், அதாவது ஃபாலோ பண்ணுவோம், க்ஷேமமாக இருப்போம். கோமாத்ரே நமஹ.